ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் நடிச்சிருக்க கூலி படத்தை பற்றி ஒரு செமையான அப்டேட் இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ரிப்போர்ட்டர்ஸ் அப்படின்ற ஒரு சேனலுக்கு நம்ம லோகேஷ் கனகராஜ் ஃபஸ்ட் டைம் ஒரு எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூ கூலி படத்தை பற்றி கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலி படத்தோட கண்டென்ட் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே எமோஷனல் ட்ராமா, மாஸ் ஆக்ஷன் இதெல்லாம் கலந்த மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ரிவெஞ்ச் பக்கா மாஸ் ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் எமோஷனல் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஷேர் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. ஏன்னா ஜெயிலர் படத்தில் படத்தோட கிளைமேக்ஸில் நம்ம தலைவருக்கும் அவரோட மகனுக்குமான அந்த ஒரு பாண்டிங் அப்படின்றது பக்காவாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி ஸ்க்ரீன் பிரசன்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்ததுனால படத்தோட எண்டிங் அப்படின்றது பக்காவாக முடிஞ்சிச்சு. இந்த படத்துலேயே அதே மாதிரி நம்மளுக்கு எமோஷனல் இருக்குது அப்படின்னா படத்தில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டும் பார்த்தோம், எந்த அளவுக்கு ஒரு மாஸ் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது, இத்தனை ஸ்டார் கேஸ்ட் இருக்காங்க, நாகார்ஜுனா வில்லன் ரோல்லாம் பண்ணுறாரு அப்படின்னும் போது அந்த ரிவெஞ்ச் மாஸ் அப்படின்றது செகண்ட் ஹாஃபுக்கு மேலே வேறு லெவலில் திரிக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஒரு செம்மையான எமோஷனல் என்டர்டைன்மெண்ட் படத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நம்ம தலைவருக்கான அந்த மாஸ் ஆக்ஷன் சீக்வன்ஸ் படத்தில் இருக்க போகுது. தென் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தேதி படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது, அதாவது ஆகஸ்ட் ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழாம் தேதி நம்மளுக்கு படத்தோட ஆடியோ லான்ச் நடக்கும் நேரு ஸ்டேடியம் அப்படின்ற அப்படின்ற மாதிரி சொல்லி நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டு தான் ஆடியோ லான்ச் அண்ட் ட்ரெய்லர் ரெண்டுமே லான்ச் ஆக போகுது அப்படின்ற மாதிரி நம்ம லோகேஷ் கனகராஜ் இந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. நம்ம லோகேஷ் கனகராஜ் ஃபர்ஸ்ட் டைம் கூலி படத்தை பற்றி எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூ கொடுத்தது ஒரு வேற லெவலான சம்பவம் தான். படத்தில் பார்த்தீங்கன்னா மாசுக்கு பஞ்சமே கிடையாது, அதே மாதிரி எமோஷனலும் பக்காவாக இருக்கும். ஒரு செமையான படத்தை நீங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு போகலாம் தியேட்டருக்கு வந்து அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. யார் யாரெல்லாம் ஆகஸ்ட் ரெண்டு கூலி படத்தோட ட்ரெய்லர் அண்ட் ஆடியோ லான்ச்சுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.